நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை இன்னும் 2 வாரங்களில் கைது செய்ய அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. ராஜபக்சே அரசியலிருந்து முழுமையாக புறக்கணிக்கும் வகையில் அரசியல் பழிவாங்கல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை நிதி சுத்திகரிப்பு தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அச்சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தாமல் அரசியல் பழிவாங்கலுக்கு முன்னுரிமை வழங்கியது. அதுபோலவே தற்போதைய அரசாங்கமும் செயல்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கத்துக்கு நிலையே இந்த அரசாங்கத்துக்கும் ஏற்படும். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை இன்னும் 2 வார காலத்துக்குள் கைது செய்வதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்றைய தினம் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிலிண்டர் சின்னத்தில் கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமலால் ஜெயசேகர தற்போது மஹிந்த ராஜபக்சகளுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான சதிகள் இடம்பெறுவதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் மேலும் பல விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமலால் ஜெயசேகர தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடங்களிலும் விரிவுரையாளர்கள் 5 கோரிக்கைகளை முன்வைத்து விரிவுரை பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எமது கோரிக்கைகளுக்கு நல்ல பதில் கிடைக்கும் வரையில் போராட்டம் தொடரும் என பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களின் ஒழுக்கமற்ற செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் உரிய முறைமையில் தலையீடு செய்யாமை இந்த பணி புறக்கணிப்புக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக நாடளாவிய ரீதியில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் மரணங்கள், அங்கவீனங்கள் போன்றவை ஏற்படுகின்றன.
அந்த வகையில் இந்த விபத்துகளுக்கு கட்டாக்காலி கால்நடைகள், மதுபோதை, அவதானமின்மை, வீதி விதிமுறைகளை பின்பற்றாமை, அதிக வேகம் மற்றும் உறக்கம் என்பன காணப்படுகின்றன. அத்துடன் போலீசாரின் செயற்பாடுகளும் விபத்துக்கு காரணமாக அமைகின்றது என்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து போலீசார் வாகனங்களை நிறுத்தக்கூடாத இடங்களான வீதியோரத்தில் உள்ள மஞ்சள் கோடு, வீதியின் திருப்பங்கள் போன்ற இடங்களில் நின்று வாகனங்களை மறிக்கின்றனர். அத்துடன் இரவு வேளைகளில் கடமையில் இருக்கும் போக்குவரத்து போலீசார் இருள் சூழ்ந்த இடங்களில் வாகனங்களை நிறுத்திவிட்டு டார்ச் லைட்டின் ஒளியை வீதியில் செல்லும் சாரதிகளின் கண்களை நோக்கி பாய்ச்சி அவர்களை மறிக்கின்றனர். இதுவும் விபத்துகள் ஏற்பட காரணமாக அமைகின்றன. சட்டவிரோதமாக மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களின் 13 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீன்துறை அலுவலகத்தின் அனுமதி சீட்டுடன் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்த 2 விசைப்படகுகளில் தமிழக மீனவர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர். நெடுந்தீவு அருகில் இவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி குறித்த தமிழக மீனவர்கள் 13 பேரையும் கைது செய்ததோடு அவர்களின் 2 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைதான மீனவர்கள் காங்கேசத்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்ட பின்னர் யாழ் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதன்படி கடந்த 18ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி வரையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளர்களிடமிருந்து விதிமுறைகளின் கீழ் நாணய கடிதங்கள் வழங்கப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதற்கு சுங்க பணிப்பாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ் தென்மராட்சி மந்துவில் வள்ளுவர் பாலர் பாடசாலை மாணவர்களின் கௌரவிப்பும் கலைவிழா நிகழ்வும் நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது. முகாமைத்துவ குழு தலைவர் ராஜகுலசிங்கம் தலைமையில் பாலர் பாடசாலையில் காலை 8:30 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக தென்மராட்சி வலய கல்வி அலுவலக ஆசிரியர் ஆலோசகர் திரு வேலாயுதம் உதயகுமார் அவர்கள் கலந்து சிறப்பித்திருந்தார். அத்துடன் சிறப்பு விருந்தினராக கிராம உத்தியோகத்தர் திருமதி தீபா மயூரன் அவர்களும் கௌரவ விருந்தினராக ராமச்சந்திரன் அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் ஆசிரியர், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்மன் அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களால் போதை ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பேரணி ஒன்று நேற்று காலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை முற்றலிருந்து ஆரம்பமான குறித்த மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி அம்மன் கிழக்கு வரை சென்று நிறைவடைந்துள்ளது. பாடசாலை அதிபர் திரு கண்ணதாசன் தலைமையில் ஆரம்பமான குறித்த மது ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஒழிப்போம் ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம், தவிர்ப்போம் தவிர்ப்போம் வெற்றிலை பாக்கை தவிர்ப்போம், காப்போம் காப்போம் சமூகத்தை காப்போம் என்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பி மாணவர்கள் தமது விழிப்புணர்வு பேரணியை நடத்தியிருந்தனர்.
விழித்திரு விழித்திரு. ஒழிப்போம் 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 ஒழிப்போம். தாய்ப்போம் தாய்ப்போம்.
சிறுவர் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பாக 2024ஆம் ஆண்டில் 321 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2024 ஜனவரி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்பாக 580 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலகட்டத்தில் சிறுவர் தொடர்பாக மொத்தமாக 8746 முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கிடைத்துள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளாக 2746 முறைப்பாடுகள் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் கடந்த சில நாட்களில் 119 இலங்கையர்கள் ஆஸ்திரேலியா வீட்டு செவிலியர் வேலைக்காக சென்றுள்ளனர். இதற்கிடையில் ஜனவரி 29ஆம் தேதி இஸ்ரேலுக்கு புறப்பட உள்ள 152 குழுவை சேர்ந்த 34 செவிலியர் நிபுணர்களுக்கான விமான டிக்கெட்டுகள் வழங்கும் நிகழ்வு நேற்று பணியகத்தில் நடைபெற்றது. இதில் 29 பெண்கள் மற்றும் 5 ஆண்களும் அடங்குவர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கும் ஆஸ்திரேலியா செவிலியர் நிறுவனத்துக்கும் இடையில் கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இலங்கையர்கள் 2009 பேர் செவிலியர் துறையில் பணிபுரிய ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலில் செவிலியர்கள் துறையில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. எனவே ஆஸ்திரேலிய செவிலியர் துறையில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்காக எந்தவொரு நபருக்கும் பணம் கொடுக்கப்படுவதை தவிர்க்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கூடத்தனை மாளிகை திடல் கிராமத்தில் சுமார் 2 மணி நேரம் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் ராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடி படையினர் இணைந்து தீவிர சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். எனினும் எவரும் கைது செய்யப்படவில்லை. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அண்மைய சில நாட்களாக கூடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் கசிப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளதாகவும் அதனால் அங்கு 2 குழுக்களும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்த நிலையில் இருவர் காயமடைந்திருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் இதுவரையில் 12 பேர் மருதங்கேணி போலீசார் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காலையும் இருவர் கசிப்புடன் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மருத்துவமனைக்குள் மருத்துவரின் அனுமதியின்றி சென்று செய்தி சேகரித்தார் என்ற குற்றச்சாட்டில் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் பிரதேச ஊடகவியலாளர் மரியசீலன் திலெக்ஸ் மீது வழக்கு ஒன்றினை மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் நேற்று காலை 11 மணியளவில் இருந்து 1 மணி வரையில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது,
எமது பிரதேசத்தில் வெளிவருகின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உண்மைத்தன்மையை கேட்டறிவது வழக்கம். ஒரு விடயம் தொடர்பாக உறுதியான தகவலை பெற்றுக்கொண்ட பின்புதான் நாங்கள் செய்திகளை ஊடகங்களில் பிரசுரிப்பது. அதே போன்றுதான் இந்த பிரதேசத்தின் ஊடகவியலாளர் என்ற முறையில் தொலைபேசி ஊடாக வைத்தியருக்கு அந்த செய்தியை பகிர்ந்து இதனுடைய உண்மைத்தன்மையை கோரியிருந்தேன். ஆனால் உடனடியாக ஒரு பொய்க்குற்றச்சாட்டை வந்து போலீஸ் நிலையத்தில் பதிவிட்டு எங்களை போலீஸ் நிலையம் அழைத்து அவர் ஒரு மிரட்டும் தொனியில் தான் அங்கே போலீஸ் நிலையத்தில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறான வைத்தியசாலை தொடர்பான தகவல்களை தன்னுடைய அனுமதி இல்லாமல் வெளியிட்டால் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களம், அதே போன்று சட்டவாளர்கள் ஊடாக நீதிமன்றத்தில் நாடி கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று எச்சரித்து போலீஸ் நிலையத்தை விட்டு சென்றிருக்கிறார். எங்களுடைய வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் சுயாதீன ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செயற்படக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்வரும் ரம்லான் நோன்பு காலத்துக்காக சவுதி அரேபியா 50 மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதரகத்தில் நடந்த நிகழ்வில் சவுதி அரேபியா தூதுவர் இந்த பேரிச்சம்பழங்களை உத்தியோகபூர்வமாக புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல் அமைச்சர் ஹினிதுமா சுனில் செனவி அவர்களிடம் கையளித்தார். வடக்கு மாகாணத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு இலக்காகி இருக்கின்றார்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். நல்லூர் இளங்கலைஞர் மன்றம் புனரமைக்கப்பட்டு கடந்த சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போது ஆளுநர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்துக்கான புனர்வாழ்வு நிலையம் அமைப்பது தொடர்பில் என்னுடன் கலந்துரையாடினார்கள். அதற்கு பொறுப்பானவர்கள் தங்களுக்கு 2 இடங்கள் தேவைப்படும் என கேட்டார்கள். ஏன் 2 இடங்கள் தேவை என அவர்களிடம் நான் கேட்டேன். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவை என சொன்னார்கள். பெண்களும் புனர்வாழ்வு நிலையம் தேவையா என கேட்டேன். அப்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதைப்பாவனைக்கு இலக்காகி இருக்கின்றார்கள் என சொன்னார்கள். மிக மனவேதனையான விடயம். எமது இளைய சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? இது ஆபத்தான நிலைமை. இதை தடுப்பதற்கு இளையோர்களின் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடும் தளங்கள் தேவை. அதற்காக வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சொல்லியுள்ளார்.
இலங்கை சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தவுள்ளது. குறித்த பகுதியில் எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரையில் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கருவாத்தோட்டம் விஜயராம மாவட்டத்திலிருந்து வித்யா மாவட்டத்திற்கான நுழைவாயிலில் பௌத்தலோக மாவட்டத்திலிருந்து மயிலின் பிளேக்குக்கான நுழைவாயிலில் ஸ்டாண்டி விஜயசுந்தரம் மாவட்டத்திலிருந்து இலங்கை மற்ற கல்லூரி வீதிக்கான நுழைவாய் ஆகியன தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. அத்துடன் ஒத்திகை காலத்தில் ஹட்டன் பிளாஸில் இருந்து சுதந்திர சதுக்கம் ஊடாக மயிலின் பிளாஸுக்கான நுழைவாயில் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் ஒத்திகையினை பாதிக்காத வகையில் பயணிப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியமைக்கு பின்னர் இராணுவ புலனாய்வாளர்களின் சூழ்ச்சியே காரணமாக இருக்கலாம் என ஈழத்தமிழ் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் ஆனந்தி சசிதரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார்.
அண்மையில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இது இன்று நேற்று நடக்கின்ற விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இராணுவ புலனாய்வாளர்களுடைய தூண்டுதலில் குருபரன் அவர்கள், அவர் பேராசிரியராக கடமையாற்றிய, விரிவுரையாளராக கடமையாற்றிய குருபரன் அவர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாகவும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் நினைவு மீட்டிக் கொள்ள வேண்டும். அவர் இருந்த காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களோ பேராசிரியர்களோ பெண்களுக்கு எதிரான வன்முறையோ துஷ்பிரயோகமோ செய்ய முடியாத அளவுக்கு அவர் பல நியாயமான செயற்பாடுகளை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்திருந்தவர். அவர் வெளியேற்றப்பட்ட பின்னர் பல்கலைக்கழக சமூகத்தில் இருந்தும் எந்த ஒரு எதிர்வினையையும் ஆற்றாததும் குறையாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல கல்வி சமூகமாக வருவதற்கு குருபரன் போன்ற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை புலனாய்வினுடையதும் இலங்கை அரசினுடையதும் திட்டத்தினால் அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் இந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது அடுத்த வைஸ் சான்சலராக வரக்கூடிய வாய்ப்பு ரகுராமுக்கு இருக்கின்றபடியினால் அவரை இதிலிருந்து தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது தூக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வாறான தூண்டுதல் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் அரசாங்கம் ஏமாற்று வேலையை செய்யாது தேர்தல் பிரச்சாரத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை முதலில் நிறைவேற்ற வேண்டும் என ஈழத்தமிழ் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிகரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு ஊழல் மோசடிகளை ஒழிப்பதாக தேர்தல் பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுத்து வருது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயர் வந்ததே நீங்கள் இங்கே நடந்த கடந்த காலங்களில் இங்கே நடந்த ஊழல் மோசடி தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் கிளீன் ஆக்குறதுக்காகத்தான் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கு மாநகர சபை, பிரதேச சபை கடற்கரையை போய் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுறீங்க. அது கிளீன் ஸ்ரீலங்கா இல்லை. அது ஏற்கனவே அந்தந்த மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை எல்லாமே ஏற்கனவே இந்த க்ளீன் வேலையை செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போய் எங்களை பேக்காட்டாதீங்க, க்ளீன் ஸ்ரீலங்கான்றது துப்புரவான ஒரு ஸ்ரீலங்காவை நாங்கள் வச்சுருக்க போகிறோம். அது அந்தந்த துறை அந்தந்த திணைக்களம் வடிவாக செய்யுது, நீட்டாக செய்து கொண்டு தான் இருக்குது இது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கு இந்த நாட்டை சூறையாடி இன்றைக்கு பொருளாதார நெருக்கடிகளை கொண்டு வந்து விட்டுட்டு இவ்வளவு பொருள்கள விலையையும் 3 மடங்கு 4 மடங்காக கூட்டி போட்டு போயிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்திச்சினம், எப்படி இந்த காசை நாட்டுக்கு வெளியில் கொண்டு போச்சினம், எப்படி இந்த காசுகளை தங்களுடைய சொத்து ஆக்கிச்சினம் என்ற விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீனாக இங்கே கொண்டு வரணும். நாட்டை விட்டு கொண்டு போன நிதி எல்லாத்தையும் நாட்டுக்கு கொண்டு வாங்க. அதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. அதை விட்டுட்டு துப்புரவாக்குறோம்ட்டு இந்த ஏமாத்துற வேலையை செய்யாதீங்க.
யோசித ராஜபக்சவுக்கு பிணை வழங்குவது தொடர்பான உண்மைகளை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார விளக்கியிருந்தார். சம்பந்தப்பட்ட வழக்கில் யோசித ராஜபக்ஷ இதுவரைக்கும் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை என நீதி அமைச்சர் தெரிவித்தார். யோசித ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட பண மோசடி சம்பவம் சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. யோசித கைதாகும் வரைக்கும் யோசித இந்த வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை. பின்னர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு நபருக்கு குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பு சந்தேக நபராக அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறுவது அவசியம். வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த நபரை சந்தேக நபராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு சட்டமா அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன் வழக்கமான நடைமுறை. பிணை சட்டத்தின் விதிகளின்படி விசாரணைகளுக்கு இடையூறு விளைவித்தாலோ அல்லது நாட்டை விட்டு தப்பிச் சென்றாலோ தவிர பிணை வழங்குவது விதிமுறையாகும். ஜோசிதற்கு எதிராக பண மோசடி வழக்கு தாக்கல் செய்யப்படுவதால் இந்த ஒப்படைப்பு தேவையான நடைமுறையில் ஒரு பகுதியாகும். சூரிய குடும்பத்தின் 6 கோள்கள் நேராக அணிவகுக்கும் அரிதான காட்சியை சில தினங்களுக்கு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி மற்றும் யுரேனஸ் ஆகிய கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதியவியல் பிரிவின் வானிலை விண்வெளி அறிவியல் பிரிவின் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார்.
வெள்ளி, சனி, வியாழன், செவ்வாய் ஆகிய கோள்கள் வெற்றுக்கண்ணால் அவதானிக்கக்கூடியவாறு பிரகாசமாக தென்படும் எனவும் நெப்டியூன், யுரேனஸ் ஆகிய கோள்களை தொலைநோக்கியோடாக பார்வையிடுவதற்கு சந்தர்ப்பம் காணப்படுவதாக பேராசிரியர் கூறினார். எதிர்வரும் 29ஆம் தேதி வரையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னர் 90 நிமிடங்களுக்கு கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். பயண முகவர்கள் ஊடாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்கு முயன்ற ரஷ்ய படையில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள் உள்ளிட்டவர்களை மீட்பதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் விரைந்து முன்னெடுக்கப்படுவதற்கு இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவிடம் இணக்கம் வெளியிட்டுள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வமான சந்திப்பொன்று நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் பிரதி அமைச்சரின் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதிய அரசாங்கத்தின் வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்துக்கு அமைவாக 2030 ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஏற்றுமதி மேம்பாட்டு அமைச்சர்கள் சபையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேற்கண்டவாறு தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் 16.1 பில்லியன் டாலர்களாக காணப்பட்ட ஏற்றுமதி வருமானத்தை இந்த ஆண்டு 18.2 மில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்க்கும் அதே நேரம் புதிய திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டில் வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக உயர்த்திக் கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி செய்ய உள்நாட்டு உற்பத்திகளை பலப்படுத்தி ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கே கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கையின் அமைவிடம், மனித வளங்கள் மற்றும் இயற்கை வளங்களை பயன்படுத்தி நீண்டகால கைத்தொழில் அபிவிருத்தி திட்டத்தை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.